பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் தொண்ணூத்தி ஒன்று, இறைவார்த்தை ஏழு. உம் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உன் வலப்புறம் பதினாறாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய உறவினர்களையும் யார் யாருக்காக ஜெபிக்கிறீர்களோ அவர்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களுக்காகவும் இந்த நாளிலே நான் ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரை தேடி வருகின்றோம், நற்கருணை நாதரை தேடி வருகின்றோம். அவரோடு இணைந்து இருப்பதற்காக, அவரோடு பேசுவதற்காக, அவருடைய குரலை கேட்பதற்காக நாம் வருகின்றோம். நாம் அவரை தேடி வரும் பொழுது நமக்குள் ஆழமான விசுவாசம் இருக்குமே என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய குரலை கேட்டு அவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளிலே அவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், எதுவும் உன்னை அணுகாது. என் மகனே, மகளே, எதையாவது குறித்து நீர் பயந்து கொண்டு இருக்கின்றாயா? இந்த உலகத்தில் நான் எப்படி வாழ முடியும் என்று ஏங்கி தவித்து கொண்டு இருக்கின்றாயா? கடன் பிரச்சனைகளோடும் குடும்ப பாரத்தோடும் கண்ணீரோடு இருக்கின்றீர்களா? இந்த நாளிலே உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகளே, என் மகனே, எதுவும் உன்னை அணுகாது. ஏனென்றால் நீ என்னை தேடி வந்திருக்கின்றாய். நான் உன்னோடு கூட பேசுகின்றேன், நான் உனக்கு துணை நிற்பேன் என்று அவர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோமே, உம் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உன் வலப்புறம் பதினாறாயிரம் பேர் உன்னை தாக்கினாலும் எதுவும் உன்னை அணுகாது என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய படைகளின் வல்லமையை விட நம் ஆண்டவரிடம் இருக்கக்கூடிய வான தூதர்களுடைய படை மிகவும் பலம் வாய்ந்தது. ஏனென்றால் அவர்தான் மனித குலத்தை படைத்திருக்கின்றார். மனிதர்கள் தன்னுடைய பொறாமையினால், போட்டியினால் அவர்கள் இந்த உலகத்தை ஏமாற்றிக் கொண்டு அழித்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு மனிதன் அவனுடைய சக்திக்கு மேலாக அவன் ஒரு பதவிக்கு வரும் பொழுது, அதிகாரத்திற்குள் வரும் பொழுது, அவன் மக்களை சிறுமைப்படுத்துகின்றான், ஏளனமாக நினைக்கின்றான். ஒவ்வொரு மனிதனும் எந்த இடத்தில் இருந்து அந்த இடத்திற்கு, அந்த உயர்ந்த இடத்திற்கு கடந்து வந்தான் என்பதை அறிந்து இருந்தான் என்றால் அறிந்து இருந்தாள் என்றால் ஒரு நாளும் மற்றவர்களை கஷ்டப்படுத்த மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இவை அனைத்தும் ஒரு புறம் இருக்கட்டும், இன்னொரு புறம் நமக்குள் ஒரு போராட்டம் இருக்கின்றது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆவிகளோடு போராட்டம் இருக்கின்றது, சாத்தானுடைய வல்லமையோடு போராட்டம் இருக்கின்றது. சில நேரங்களில் நம்முடைய குணநலங்களை மாற்ற முடியவில்லை. ஏனென்றால் நம்மில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த பாவ பழக்கம், அந்த பாவ பழக்கத்தை நமக்குள் புகுத்தக்கூடியது யார் என்றால் அந்த சாத்தான் என்று சொல்லக்கூடிய அந்த விசுவாசமற்ற ஏமாற்றி கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஆவியின் வல்லமை. எனவே நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே யாராவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழியில் நடந்தால், ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றாமல் இருந்தால், தன்னுடைய சொந்த சித்தத்தின்படி வாழ்ந்து கொண்டு தன்னையே பெருமைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் சாத்தானுடைய கரத்தில் இருக்கிறார்கள் என்று. அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவர் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஆலோ ஆண்டவருடைய ஆலோசனை கேட்கக்கூடிய ஒரு நபர். ஒரு நாள் அவருக்குள் ஒரு போராட்டம் வந்தது. அவர் உயிர் நண்பர் ஒருவர் அவரை ஏமாற்றி விட்டார். அவரிடம் இருந்த பணத்தை எல்லாம், சொத்துக்களை எல்லாம் ஏமாற்றி விட்டார். அதை அவர் நினைத்து நினைத்து மனம் உடைந்து போய் கண்ணீரோடு இருந்தார். சில நேரங்களில் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து கண்ணீரோடு ஜெபிப்பது அவருடைய பழக்கமாய் இருந்தது. ஒரு நாள் அவர் ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் அவரோடு பேசினார். என் மகனே, நான் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் அறிவேன். இந்த நாளிலே உன்னுடைய நண்பர் உன்னை ஏமாற்றி விட்டார் என்று சொல்லி எனது திருமுன் வந்து கண்ணீர் விட்டு ஜெபித்து கொண்டு இருக்கின்றார். நீ கவலைப்படாதே, அதே உமது நண்பனின் முன்பாக நான் உன்னை மேலும் உயர்த்துவேன் என்கின்ற ஆண்டவருடைய குரலை அவர் கேட்டாராம். பிரியமானவர்களே, காலங்கள் சென்றன. ஆண்டவர் அவருக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தார். அந்த வேலையிலே அவர் நன்றாக ஈடுபட்டு ஆண்டவரை கண்முன் நிறுத்தி ஆண்டவரை எப்பொழுதும் வலப்புறத்தில் வைத்து செபித்து கொண்டு அவர் வேலையை செய்தார். அங்கு இருந்த முதலாளியினுடைய விசுவாசத்தை பெற்றார். அவரை அந்த கம்பெனிக்கு ஒரு முதன்மையான ஒரு பொறுப்பில் ஆண்டவர் உயர்த்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது எதுவும் நம்மை தீண்டாது.
ஒருவேளை நாம் தோத்தது போல் இருக்கலாம். சில நேரங்களில் ஐயோ அழிந்து போனேனே என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார். நீதி தலைவர்கள் பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில் ஒரு நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. சிம்சோன் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பை கண்டு கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டு ஆயிரம் பேரை கொன்றார். ஆயிரம் பேர் அவருக்கு எதிராக நின்றார்கள் பெலிஸ்தியர்கள். யாரையும் அவர் உயிரோடு விடவில்லை. ஏனென்றால் அந்த வல்லமை அந்த எலும்பு தாடையில் இல்லை, அவரோடு குடிகொண்ட அந்த ஆண்டவருடைய வல்லமை அவரோடு இருந்து செயலாற்றியபடியினால் ஆண்டவருடைய தூதர்கள் சூழ்ந்து இருந்து அந்த படையை தோற்கடித்தார்கள். எதுவும் அவரை அணுகுவ அணுகவில்லை. ஆனால் சிம்சோன் பாவத்தில் விழுந்து ஆண்டவருடைய மேன்மை இழந்தபடியினால் அவன் அழியக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. அதே போல் பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஒரு நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. தாவீதும் சவுலும் போர் வீரர்களை தோற்கடித்து அவர்கள் வெற்றி வாகையோடு திரும்பி வந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அங்கு இருந்த ஒரு பெண் இவ்வாறு சொல்லுகின்றார், சவுல் ஆயிரம் பேரை கொன்றான், ஆனால் தாவீது பதினாயிரம் பேரை கொன்றான் என்று சொல்லி பெண்கள் தங்களுக்குள்ளே பாடி ஆடியது இந்த தாவீதை குறித்து அன்றோ என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்திலே சவுலுக்குள் ஒரு பொறாமை வந்தது. அந்த பொறாமை வந்த உடனே அவருக்குள் சாத்தானுடைய ஆவி குடிகொண்டது. எனவே எப்படி தாவீதை கொன்றுவிடலாம் என்று அவருடைய மனதில் எண்ணிக்கொண்டே இருந்தான். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஒரு பொறாமைதான். அந்த பொறாமை ஒரு மனிதனை கொலை செய்யக்கூடிய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை அவனுக்குள் உருவாக்கிவிட்டது. ஆனால் ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார். ஆண்டவர் அவரை பாதுகாத்து வழி நடத்தினார். எனவே சவுலால் அவரை தொட முடியவில்லை. மேலும் நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் தாவீதிடம் சவுலை ஆண்டவர் ஒப்படைத்தார். ஆனால் தாவீது அவரை தொடவில்லை. ஏனென்றால் அவர் திருப்பொழிவு பெற பெற்றவர், ஆண்டவரால் தொடப்பட்டவர் என்பதை அவர் உணர்ந்து இருந்தார். அதே போல்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது எந்த ஒரு மனிதனும் உங்களை தொட முடியாது, எந்த ஒரு சாத்தானுடைய வல்லமையும் தொட முடியாது. ஆண்டவர் உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். எனவே இந்த நாளிலே சில மணித்துளிகள் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நம்முடைய ஆசீர்வாதத்திற்காகவும் ஏதாவது பயம் இருந்தாலும் ஒப்பு கொடுத்து எந்த ஒரு தீமையும் என்னை அணுகாது என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. நற்கருணை நாதரே, இதோ உமது திரு சமூகத்திலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் ஒன்று கூடி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது திருமுகத்தை பார்த்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுக்குள் ஏதோ ஒரு பயம், ஒரு திகில், என்னுடைய நண்பன் ஏமாற்றி விட்டானே, என்னுடைய மனைவி ஏமாற்றி விட்டாளே, என்னுடைய கணவர் ஏமாற்றி விட்டார்களே, என்னுடைய பிள்ளைகள் என்னை கைவிட்டு விட்டார்களே, என்னுடைய தாய் தந்தையர்கள் என்னை கைவிட்டு விட்டார்களே என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது ஆணி தழும்பு உள்ள கரம் அவர்களை தொட்டு அவர்களை பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உம்மிடம் ஆயிரக்கணக்கான வீரர்கள் உண்டு, வான தூதர்கள் உண்டு. உம்முடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எதிரிகளை தோற்கடிக்கக்கூடிய வல்லமையும் பலனும் அவர்களுக்கு உண்டு. அவர்களை அனுப்பி ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நாளிலே பாதுகாத்துக் கொள்வீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்திடுவீராக. அவர்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக. உற்சாகத்தின் ஆவி அவர்களுக்கு கொடுத்து எல்லா தீமையிலும் இருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். எதுவும் உங்களை அணுகாது. விசுவாசத்தோடு அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.